My name is Ak. My name is Aki. My name is Ali. <laughs> My name is Akshiti.
இந்த நாலு குழந்தைங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாமே வந்து it's a different film, என்னோட படம் டிஃப்ரெண்ட் ஃபிலிம் அப்படின்னுவோம். ஆனால் உண்மையிலே வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிலிம். ஃபிலிமே வந்து ஒரு மேஜிக் தான். அந்த மேஜிக் வந்து இந்த படத்துல இருக்கு. இப்போ நம்ம எல்லாருமே ஃபீல் பண்றது வந்து இந்த குழந்தைங்க இந்த படத்தோட ஹைலைட் அப்படின்ட்டு. பட் இந்த படம் பார்க்கும்போது தான் இந்த குழந்தைங்களோட சூப்பர் ஹைலைட் என்னன்றது தெரியும்.
So after fifteen years uh, இந்த டயஸில் இந்த மாதிரி ஒரு ஒரு ரோல் திருப்பி to stand here, it's a very big respect and I feel honored. Thank you so much, Enna Satham Indha Neram, to bring me back. And uh, first of all, thank you all. In a whole India, uh, when I see the whole scenario, there is no media like Tamil Nadu. So your support, your right kind of support is always necessary for all the artists. And I, I request all of you to be with us. It's a very special movie. My thanks to all of you for fifteen years to be with me and with all the artists and this art field in the right way. Please be with us. Thank you very much.
இந்த சத்தம் இந்த நேரத்தில் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் செலக்ட் பண்ணேன் இந்த விஷயத்த. அப்பா தயாரிப்பாளர், பிறந்தப்பவே என்ன வேணா ஆயிருக்கலாம் சினிமாவில். நான் நான்லாம் வந்து விவரம் தெரிஞ்சப்பவே டேரக்டர்னு ஆகணும்னு நினச்சி நடிக்கணும்னா நான் என்னன்னா கண்டிப்பாக டேரக்டர் ஆயிருந்திருப்பேன், சினிமாவில் வந்திருப்பேன் நினச்சிருந்தா எப்போ நடிச்சிருக்கலாம். சரி, டேரக்டர் ஆனதுக்கு அப்புறமா எல்லா டேரக்டரும் நடிக்கிறாங்க, நீங்கள் நடிக்கலையா? அவரே நடிக்கிறார், நீங்கள் நடிக்கலையா? தம்பி மாதிரி இருக்கீங்க, நீங்கள் நடிக்கலையா? எவ்வளவோ காரணங்கள் என் மனசுல வந்து உள்ளுக்குள்ள வந்து போனாலும் அதெல்லாம் எனக்கு அசைக்கவே இல்லை. இந்த நாலு தெய்வங்கள் என்னை அசைச்சிருச்சு உண்மையிலேயே. தம்பி சொல்லி அனுப்பிச்சான், போடா போ, பட்டு பட்டுட்டு வா, என்னை எப்படிலாம் பெண்ணு நிமித்துறேன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். நான் இப்போ டைரக்ட் பண்ணிருக்க தனி ஒருவன், ஜெயம் ரவி நயன்தாரா வச்சு பண்ணிட்டு இருக்க படம் தனி ஒருவன். அந்த படத்தோடைய டைரக்ஷன் அப்ரோச்லேயே எனக்கு ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. நான் ஒரு ஆக்டரா போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸை அனுபவப்பட்டுட்டு உள்ள போய் டைரக்ஷன் போகும்போது என்னுடைய ஸ்டைலே மாற்றம் தெரிஞ்சிச்சு. ரொம்ப போட்டு பிழியக்கூடாது, எல்லாரையும் கரெக்டாக ஒரு வேலை வாங்கணுங்கிற அந்த ஒரு தன்மை எனக்கு கிடைச்சது. நான் முன்னே சொன்ன மாதிரி நான் பிளான் பண்ணாம எந்த அதாவது பக்கா பிளான் பண்ணி வந்தது தான் டைரக்ஷன் பிறந்ததுலேருந்து. ஆனால் திடீர்னு எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இந்த நடிப்புங்கிறது நானே எதிர்பார்க்கல. வீட்டில் தம்பிலேருந்து அம்மாலேருந்து அப்பா எல்லாருமே நீ ஒத்துக்கிட்டியா, அதான் முதல் கேள்வி, ஆச்சரியம் எனக்கே. அப்புறம் அடுத்த நாள் தான் நம்பிக்கை வந்துச்சு, ஆமா நம்ம ஒத்துக்கிட்டோம்லன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நினச்சி பண்ண ஒரு விஷயம். இந்த படத்துக்கான மரியாதை இந்த குழந்தைங்க குழந்தைங்க அவங்களுக்கான மரியாதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு டீமோட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. இந்த டீமுக்கும் பிரஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.